Rajayogam TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில புது புது ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam Dr. K. Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த தை மாதத்துல துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
நேர்மையான எண்ணமும் நேர்த்தியான குணமும் பூர்த்தியாக அமையப்பெற்ற ராசிகளில் முதன்மையான ராசி துலா ராசி. சமுதாயத்தில் மற்றவங்க சலாம் போடக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையில் உயர்ந்து வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்பு துலா ராசிக்கு இயல்பாகவே இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட நல் எண்ணத்தோடு நற்சிறப்புகளோடு வளம் வரக்கூடிய துலா ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த தை மாதம் ஆரம்பத்திலேயே 4ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால கடந்த காலங்களில் துலா ராசியை சேர்ந்தவங்க நல்லவங்களாக இருந்து கூட நாய் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு வருத்தப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி வருத்தப்பட்ட உங்களுக்கு பொருத்தமான திருத்தமான நன்மைகளை அழுத்தமாக கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் அமையுது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். பொதுவாகவே மகர மாதம் என்று சொல்லப்படுகிற இந்த தை மாதத்தில் துலா ராசியை சேர்ந்த அனைவருக்குமே மிகப்பெரிய நன்மைகள் அப்படிங்கிறத விட அளப்பரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் முழுவதும் அமையுது. 4ஆம் இடத்துல சூரிய பகவான் இருந்தார்னு வைங்களே, சாதாரண மக்களுக்கு மருத்துவ சம்பந்தப்பட்ட நிவர்த்தி கொடுக்கக்கூடியது அல்லது மருத்துவத்துறையில் உள்ளவங்களை மகத்தான சாதனைகளை நிகழ்த்த வைப்பது, சின்ன சின்ன மருத்துவர்களுக்கு கூட நல்ல மருத்துவர் அப்படிங்கிறது அல்லது கைராசியான மருத்துவர் அப்படிங்கிற சிறப்புகள் கிடைக்கக்கூடியது, பல் மருத்துவராக உள்ளவர்களுக்கு கூட நல் மருத்துவர் என்ற சிறப்புகளை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் அமைய போகுது. உப ஜெய லாபஸ்தானத்தில் ஞானகாரகன் கேது பகவான் இருக்கிறதுனால இந்த உலகத்தில் அடுத்தவங்க உதவி இல்லாமல் உயரக்கூடிய வாய்ப்புகளை தை மாதம் முழுவதும் கொடுக்கும். அதே மாதிரி பதவியில் பார்த்தீங்கன்னா மற்றவங்க சிபாரிசு இல்லாமல் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அல்லது பதவி உயர்வு கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் நிர்வாகத்துக்கு ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையுது. 11ஆம் இடத்துல கேது பகவான் இருந்துன்னு வைங்களே, அடுத்தவங்க கிட்ட கை கட்டி வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறத விட உலகம் சமுதாயம் உங்களை கை தட்டி பாராட்டக்கூடிய அளவுக்கு சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய, அந்த தொழிலில் வல்லமையோடு வருமானங்களை சந்திக்கக்கூடிய, வருமானங்களை சந்திச்சுட்டு இருக்கிற நீங்கள் அதே தொழிலில் அந்த வருமானங்களை சந்திக்கிறதுக்கு மேலே சாதித்து காட்டக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய மாதமாக தை மாதம் அமைய போகுது. 5ஆம் இடத்துல ராகு பகவான் வேற மாதம் முழுவதும் இருக்கிறதுனால உங்களால் சாதிக்க முடியாத ஒரு சில விஷயங்களை உங்களுடைய சந்ததிகள் மூலமாக சாதித்து காட்டக்கூடிய, சோபித்து காட்டக்கூடிய வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய மாதமாக தை மாதம் அமைய போகுது. 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால ஓடி போனவருக்கு 9ஆம் இடத்துல குருன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது உள்ளூர்ல தொழில் பண்றோம், உள்ளூர்ல வியாபாரம் பண்றோம், உள்ளூர்ல உத்தியோகம் பார்க்குறோம் அப்படிங்கிற அமைப்பில் உள்ளவர்களுக்கு உலகம் முழுவதும் தொழில் அல்லது வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்துல குரு அப்படின்னா உள்ளூரில் தொழில், உள்ளூரில் சொந்த வீடு வசதி இருந்துகிட்டு இருந்தால் கூட வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுகளில் வந்து சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய மாதமாக தை மாதம் அமையப்போகுது. வெளியூர், வெளி மாநிலங்களில் அல்லது வெளிநாடுகளில் தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து விரிவாக்கம் செய்யப்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால இந்த பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அட்வான்ஸ் கொடுத்து முட்டுக்கட்டை ஏற்பட்டிருக்கும் இல்லையா, அந்த முட்டுக்கட்டைகள் எல்லாம் தட்டுப்படாமல் விட்டு விலகக்கூடிய மாதமாக தை மாதம் அமையும்.
சூப்பர் சார். இவங்களுக்கு குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியாக நன்மை அளிக்கக்கூடியவை?
தை மாதத்தை பொறுத்தளவுக்கு துலா ராசியை சேர்ந்தவர்களுக்கு நல்ல நல்ல நன்மைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் கூட உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் சந்திர பகவான் நீச்சமாக இருக்கிறது ஒன்று. அதே மாதிரி உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் சூரிய பகவானோடு சேர்ந்து இருக்கிறது ஒன்று. இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான நேரங்களில் தேவையான விஷயங்கள் நடக்காமல் தேவையில்லாத நேரத்தில் நடக்கக்கூடிய தடங்கள் அப்படிங்கிறது இடைஞ்சலாக சின்ன சின்ன விஷயங்களில் கொடுத்துக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி இடைஞ்சல், அந்த மாதிரி தடங்கள் விஷயங்களை வந்து தவிர்த்துக்கணும். தேவையான நேரங்களில் தேவையான விஷயங்கள் வந்து தேவையான வகையில் நடக்கணும் அப்படின்னா அதற்கு ஆன்மீக வழிபாடு அப்படிங்கிறது அற்புதமாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த ஆன்மீக வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடு, தெய்வ சம்பந்தப்பட்ட மூல மந்திரங்கள், 33 கோடி தேவர்களுக்கான மூல மந்திரங்களோடு பூஜிக்கப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எவ்வளவு நாள் நல்ல நாளாக இருந்தாலும், எந்த நாள் எவ்வளவு பெரிய கெட்ட நாளாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரபல்யமான அமைப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜிக்கப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சம் உங்களுடைய குடும்பத்தில் வந்து எந்த ஒரு இடைஞ்சல், எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய தன வரவுகளையும் பண வரவுகளையும் தடங்கள் இல்லாமல் கொடுக்கக்கூடிய வல்லமை குலதெய்வ விருட்சத்திற்குண்டான மிகப்பெரிய அம்சம்.
சூப்பர் சார். நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய மேன்மை அளிக்கக்கூடியவை அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில புத்தம் புதிய ஆன்மீக தகவல், தினப்பலன், மாத பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற விஷயங்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா?
ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.